ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, சேரக்கூடாத வெளிச்சத்தில் வாசமாயிருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் ஆண்டவரே எங்களுக்காக நீர் பிறந்தீர், எங்களுக்காக வாழ்ந்தீர், ஆண்டவரே எங்களுக்காக மரித்தீர், ஆண்டவரே எங்களுக்காக நீர் திரும்பவும் வரப்போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வசனத்தை நாங்கள் தியானிக்கப் போகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட ஆண்டவரே பேசும்படியாய் இந்த கரத்தில் கேட்கிறோம். வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் நாங்கள் இருக்க கிருபை செய்யுங்க. சின்ன சாமுவேல் சொன்னது போல, சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்ற மனநிலைமையோடு, சவுல் உம்மை பார்த்து நான் என்ன செய்ய நீர் சித்தமாக இருக்கிறீர் என்கின்ற மனநிலைமையோடு வார்த்தையை கேட்கவும் வசனத்தின்படி செய்கிறவர்களாயும் நாங்கள் இருக்க கிருபை செய்யுங்க. எல்லாவற்றையும் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு உங்கள் மத்தியில தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 26வது அதிகாரம் 8வது வசனம். ஏசாயா 26வது அதிகாரம் 8வது வசனம். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலுமிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடி முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசி இந்த வார்த்தையை ஒரு தீர்க்க தரிசனமாய் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தை பற்றி சொல்லப்பட்டதாய் வேத அறிஞர்கள் சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போது இயேசு கிறிஸ்து மரணத்தை விழுங்குவார் என்பதை அல்லது மரணத்தை ஜெயிப்பார் என்பதை தீர்க்க தரிசனமாக ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனை முன்னே முன்னறிவித்தார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் மத்தேயு 28வது அதிகாரம், மார்க் 16வது அதிகாரம், லூக்கா 24வது அதிகாரம், யோவான் 20வது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அப்போது இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறதை நாம் வேதத்துல நாம் பார்க்கிறோம். கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலில் என்ன பண்ணப்பட்டிருக்கிறது, கட்டப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்துல 1-15 வசனங்கள் முடிய அங்கு பவுல் என்ன பண்ணுகிறார், இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன, இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலின் மூலமாய் தான் என்ன பண்ணப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவினுடைய திருச்சபை என்ன பண்ணப்பட்டிருக்கிறது, கட்டப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். அப்பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. இது ஏதோ ஒரு புனையப்பட்ட ஒரு கதை என்பது அல்ல, இது உண்மையாய் நிகழ்ந்த ஒரு உண்மை சம்பவமாய் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அதை தான் பவுல் சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்தில் சொல்லும் போது சொல்லுகிறார், அங்கு இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை கண்டவர்களை நான் பார்த்தேன், நான் அவர்களோடு கூட பேசினேன். அது மாத்திரமல்ல, அப்பொழுது இயேசு கிறிஸ்துவை கண்டவர்கள், உயிர்த்தெழுதலோடு கண்டவர்களை இன்றும் என்ன பண்றாங்க, உயிர் வாழ்கிறார்கள் என்று சொல்லி பவுல் சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். கொரிந்து திருச்சபையில உயிர்த்தெழுதலை குறித்த ஒரு நம்பிக்கையற்ற ஒரு தன்மை இருந்தபோது, அல்லது ஒரு விதமான ஒரு விதமான பொய்யான காரியங்களை பரப்பும் போது பவுல் இதை எழுதுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடிகிறது. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் ஏன் அவ்வளவு முக்கியம் உள்ளதா இருக்கிறது? இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் ஏன் அவ்வளவு முக்கியம் உள்ளதா இருக்கிறது? ஏனென்றால் பவுல் அருமையாக சொல்கிறார், கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையே இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல் தான். கிறிஸ்தவ திருச்சபை கட்டப்பட்டதே இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல் தான். அப்போ உயிர்த்தெழுதல் என்பது என்ன என்று சொல்லி நாம் பார்த்தோம்னால், வேதத்துல அநேகர் என்ன பண்ணப்பட்டிருக்கிறாங்க, உயிர்த்தெழப்பட்டிருக்கிறார்கள், அது உயிரோடு எழுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய உயிரோடு எழுப்பப்பட்டதற்கும் அல்லது அவர்கள் உயிர்த்தெழுந்ததற்கும் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கும் இருக்கிற ஒரு மிக முக்கியமான காரியம் என்ன? அவர்கள் உயிர்த்தெழப்பட்டாலும் மரித்து போனார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தாலும் என்ன பண்ணப்படுகிறார்? அவர் ஜீவன் உள்ளவராய் என்ன பண்ணுகிறார்? வாழுகிறவராய் இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதுதான் நம்ம வேதத்தில் பார்க்கணும். லாசரும் உயிரோடு எழுப்பப்பட்டார், ஆனால் அவர் மரித்து போனார். அது மாத்திரமல்ல, அநேகர் என்ன பண்ண போறோம் வேதத்தில் பார்க்கிறோம், உயிரோடு எழுப்பப்படுகிறார்கள், மரித்து போனார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. அவர் உயிரோடு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தது மாத்திரமல்ல, இன்றைக்கும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார் என்பதை கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம். அப்போது இயேசு கிறிஸ்து ஏன் மரிக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். அநேக நேரங்கள் நம்ம கேட்டதுதான், அவர் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அவர் மரித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமா நோக்கமா? அது மாத்திரம் நோக்கமா என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்றால் அது இல்லை. எபிரேயர்ல பார்த்தோம் என்றால் 2வது அதிகாரத்தில் பார்த்தோம் என்றால் அங்கு சொல்லப்படுகிற ஒரு காரியம் 14, 15வது வசனங்களை பார்த்தோம் என்றால், ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தில் இருக்கிற மனிதனை மரண பயத்திலிருந்து விடுவிக்கும்படி அவர் என்ன பண்ணப்படுகிறார்? அவர் மரித்து அவர் என்ன பண்ணப்படுகிறார்? உயிரோடு எழுந்தவராய் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அப்போது ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தில், மரணம் என்றால் எல்லோருக்கும் ஒரு பயம் இருக்கும். கொரோனா டைம்ல நம்ம பார்த்தோம் என்றோம், எங்கு பார்த்தாலும் ஒரு மரண பயம் மக்கள் மத்தியில. அப்போ மரண பயத்தில் இருக்கிற மனிதர்கள் மத்தியில அந்த மரண பயத்திலிருந்து அவர்களை விடுவிக்கும்படி என்ன பண்ணுகிறார்? அவர் சிலுவையில அவர் மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழுந்தவராய் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். சரி, அப்போ இந்த உயிர்த்தெழுதலுடைய நோக்கம் என்ன நாம் பார்த்தோம் என்றால், மூன்று காரியங்கள் நான் உங்கள் மத்தியில சொல்ல விரும்புகிறேன். மூன்று காரியங்களை நான் உங்கள் மத்தியில சொல்ல விரும்புகிறேன். அவர் இந்த உயிர்த்தெழுதல் மூலமாய் அவர் சொன்னது என்ன? அவர் உறுதிப்படுத்தினார். அடுத்தது உயர்த்தப்பட்டார். அடுத்த காரியம் பார்த்தோம் என்றால் அவர் உடன் இருப்பேன் என்று சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். முதலாவது என்ன பண்ணப்பட்டார்? அவர் அவர் உறுதிப்படுத்தினார். எதை உறுதிப்படுத்தினார்? அவர் வாழ்ந்த காலகட்டத்தில், இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலகட்டங்களில் என்ன பண்ணப்படுகிறார்? அவர் வாழும்போது அவர் என்ன சொல்கிறார்? நான் மரிப்பேன், ஆனால் நான் மூன்றாம் நாள் உயிரோடு நான் எழுந்திருப்பேன் என்று சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அவர் திரும்ப திரும்பவுமா இயேசு கிறிஸ்து சொல்லுகிறவராகவே இருந்தார். என்னை சிலுவையில் என்னை துன்பப்படுத்துவார்கள், நான் சிலுவையில் மரிப்பேன், நான் மரித்த பிறகு என்ன பண்ணப்படுவேன், மூன்றாம் நாள் நான் உயிரோடு எழுந்திருப்பேன் என்று சொன்னதை சீஷர்கள் என்ன பண்ணாங்க? மறந்து போனவர்களாய் இருக்கிற காரியத்தை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் என்ன பண்ணப்படுகிறது? அவர் சொன்ன வார்த்தையை அவர் என்ன பண்ணார்? உறுதிப்படுத்தினவராய் இருக்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். இரண்டாவது காரியத்தை பார்த்தோம் என்றால் அவர் உயர்த்தப்பட்டார். அவர் சிலுவையில் அவர் மரித்ததின் மூலமாய் அவர் என்ன பண்ணார்? அவர் தேவனுக்கு அவர் சமமாய் இருந்த போதும் அதை அவர் கொள்ளையாடின பொருளாய் எண்ணி நிமித்தமாக அவர் என்ன பண்ணார்? தம்மை தாமே தாழ்த்தி அவர் என்ன பண்ணார்? சிலுவையில் மரண பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தின நிமித்தமாய் அவர் என்ன பண்ணப்படுகிறார்? பிதாவானவர் அவரை உயர்த்துகிறவராய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது பிலிப்பியர்ல நாம பார்க்க முடியும். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது அவர் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணி நிமித்தமாக என்ன பண்ண தம்மை தாமே சிலுவையில் மரணத்தின் மரண பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தின நிமித்தமாய் அவர் என்ன பண்ணப்படுகிறார்? பிதாவானவர் அவரை உயர்த்துகிறவராய் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அவர் உயர்த்தப்பட்டவராய் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். முதலாவது அவர் சொன்ன வார்த்தையை அவர் என்ன பண்ணார்? உறுதிப்படுத்தினார். இரண்டாவது அவர் பிதாவினால் உயர்த்தப்பட்டார். மூன்றாவது காரியத்தை நாம் பார்த்தோம் என்றால் நான் உடன் இருப்பேன் என்று சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உயிர்த்தெழுந்த பிறகு சீஷர்களை பார்க்கிறார். பார்த்து மத்தேயு 28வது அதிகாரத்தில் 20வது வசனத்தை பார்க்கிறோம். 19-20 நாம் பார்க்கும்போது பார்க்கிற காரியம் என்ன? அவர் சொல்கிறார், நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் நான் உங்களோடு கூட இருப்பேன். நீங்க என்ன பண்ணுங்க, இந்த உலகத்தில் எல்லா மூலை முடுக்குகளுக்கும் சென்று என்னுடைய சுவிசேஷத்தை நீங்கள் பிரசங்கியுங்கள். அப்பொழுது நான் என்ன பண்ணுவேன், அப்போது நான் உங்களோடு கூட இருப்பேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவின் நாமத்தினால என்ன பண்ணுங்க, நீங்க நான் அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கள் அப்போதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். அது மாத்திரம் அவர் சொல்கிறார், மத்தேயு 20வது அதிகாரம் மத்தேயு 28வது அதிகாரம் 20வது வசனத்தில் அவர் சொல்லும்போது சொல்கிறார், உலகத்தின் முடிவு பரியந்தும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூடவே இருப்பேன், உடன் இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். அப்போது இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் என்பது என்ன ஒரு விஷயம் என்று பார்த்தோம் என்றால், நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் இன்னொரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அங்கு கொடுக்கின்ற ஒரு காரியத்தை நம்ம கிறிஸ்துமஸ் தான் அநேக நேரங்கள் என்ன பண்றோம், கொடுக்கிற காரியம் கிவிங் அப்படின்னு சொல்லி, கிஃப்ட் கிவிங் சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனா இங்க பார்த்தோம் என்றால் இந்த இயேசு இந்த உயிர்த்தெழுதல் பண்டிகையும் கூட பார்த்தோம் என்றால் ஒரு கொடுக்கிற காரியமா இருக்கிறது. அங்க பார்த்தோம் என்றால் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுகிறார்? அங்கு மக்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கிறார். இரண்டாவது என்ன பண்ண பார்த்தோம்னா, அந்த யோசேப்பு அந்த மனிதன் என்ன செய்கிறான்? இயேசு கிறிஸ்துவுக்காக தன்னுடைய கல்லறையை கொடுக்கிறவராக இருக்கிறார். அங்கு வந்த எல்லா மக்களும் அல்லது அங்கு வந்த என்ன பண்றாங்க, மக்தலேனா மரியாளும் மற்ற எல்லோரும் என்ன பண்றாங்க, இயேசு கிறிஸ்துவுக்கு சுகந்த வாசனை என்ன பண்ணாங்க, கொண்டு வந்து அந்த இடத்துல அவருடைய இதுக்கு கொடுக்க வராங்க. அது மாத்திரமல்ல, இன்னொரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். மக்தலேனா மரியாள் என்ன பண்ணுகிறார்? போய் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை என்ன பண்றார்? முதலாவது அவருடைய சீஷர்களுக்கு அவள் கொடுக்கிறவளா இருக்கிற காரியத்தை பார்க்கிறோம். அப்போது இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் திருநாளில் நாம் நினைவு கொள்ள வேண்டிய காரியம் என்ன? மூன்று காரியத்தை ஆண்டவர் சொன்னார் நான் சொன்னேன். முதலாவது காரியம் என்ன? அவர் சொன்ன வார்த்தையை அவர் உறுதிப்படுத்தினார். நான் மரிப்பேன், நான் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருப்பேன் என்பதை உறுதிப்படுத்தினார். இரண்டாவது, பிதாவினால் அவர் என்ன பண்ணப்பட்டார்? உயர்த்தப்பட்டார். மூன்றாவது என்ன செய்கிறார் அவர்? நான் உடன் இருப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு கூட அநேக நேரங்களில் என்னோடு கூட யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் கலங்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், நான் உடன் இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கே சொல்லுகிற மிக முக்கியமான ஒரு காரியம், நீங்க என்ன பண்ணும், இந்த பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்கும் என்ன பண்ணுங்க, என்னுடைய சுவிசேஷத்தை நீங்க பிரசங்கிங்க. சகல மக்களுக்கும் என்ன பண்ணுங்க, என்னுடைய சுவிசேஷத்தை நீங்க பிரசங்கிங்க. அப்படி நீங்கள் பிரசங்கிக்கும் போது என்ன பண்ணணும், பிரசங்கித்து அவர்களுக்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால் அவர்கள் என்ன பண்ணுங்க, ஞானஸ்தானம் கொடுங்க. அப்பொழுது நான் என்ன பண்ணுவேன், உங்களோடு கூட இருப்பேன். அது மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார் என்பது உண்மைதான். ஆனால் அவர் சொன்ன வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய நாம் அழைக்கப்படுகிறோம். நம்பிக்கையற்ற தன்மையில் இருந்த சீஷர்களுக்கு அவர் நம்பிக்கை கொடுக்கிறவராக இருந்தார். அவர் சொன்ன வார்த்தையை அவர்கள் மறந்து போனார்கள். எங்களுடைய தலைவருடைய காரியங்கள் முடிந்து போனது, அவர் மரித்து போனார், அவர் அவ்வளவுதான் என்று சொல்லி நம்பிக்கையற்ற தன்மையில் இருந்தவர்களுக்கு அவர் நம்பிக்கை கொடுக்கிறவராக இருக்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு கூட உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நம்பிக்கையற்றவர்களாக இருக்கலாம். என்ன செய்ய போகிறோம் என்பது தெரியல, என்னுடைய வாழ்க்கையில நான் அடுத்த கட்டமாக நான் என்ன செய்ய போகிறேன் என்பது எனக்கு தெரியல, எனக்காக யார் காரியங்களை செய்வார்கள் என்பது தெரியல. ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்காக காரியங்களை செய்வேன். இந்த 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 உயிர்த்தெழுதல் காரியத்தில் அந்த ஒரு இதில் கூட நாம் பார்த்தோம் என்றால், கல்லை யார் புரட்டி போடுவார்கள் என்று சொல்லி அங்கிருந்த பெண்மணிகள் யோசித்த காரியத்தை நாம் பார்க்கிறோம். அங்கு என்ன பண்ணப்பட்டது, கல் புரட்டப்பட்டதாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். வேத அறிஞர்கள் சொல்லும் போது சொல்கிறார்கள், கல்லறைகளுக்குள்ள என்ன பண்ணப்படாதான், கல்லுகளை வச்சு மூடவே மாட்டாங்களாம். ஆனா இந்த இடத்துல என்ன பண்றாங்க, கல்லை வைத்து அது மேல என்ன பண்றாங்க, முத்திரையை போட்டு பாதுகாக்கிறாங்க. ஆனால் அந்த கல் புரட்டப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். வில்லியம் பார்க்லே என்கின்ற ஒரு தேவ மனுஷன், ஒரு வேத அறிஞர் சொல்கிறார், அது ஒரு சேரியட்டுடைய வீல் மாதிரி இருக்குமா, அந்த கல்லை புரட்டுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அங்கே என்ன பண்ணப்படுகிறது, கல் புரட்டப்பட்டு இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போது ஆண்டவர் சொல்கிற நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பேன். ஆனால் நாம் நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு கொடுக்கும்போது, நம் பாவமான காரியங்களை விட்டு நாம் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வரும்போது, நாம் இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் வாழும்போது அவர் என்ன செய்கிறார், நமக்கு உடன் இருக்கிறவராய் இருக்கிறார். அநேக நேரங்களில் கேட்கிற காரியம், கிறிஸ்தவர்கள் ஏன் இயேசு கிறிஸ்துவை போய் ஊரெல்லாம் போய் சொல்றாங்க, அவங்களுக்கு ஏன் இந்த வேலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆண்டவர் சொல்கிறார், இயேசு கிறிஸ்து கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டளை எங்களுக்கு அதுதான். என்ன, நீங்க சகல ஜாதிகளையும் என்ன பண்ணுங்க, சீஷராக்க வேண்டும். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நான் உங்களுக்கு உபதேசித்ததை நீங்கள் அவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பது கிறிஸ்தவர்களாக இருக்கிற எங்கள் மீது விழுந்த பெரிய கடமையா இருக்கிறது. பவுல் தான் சொல்கிறார், சுவிசேஷத்தை நான் பிரசங்கிக்காவிட்டால் எனக்கு ஐயோ என்று சொல்லி சொல்கிற காரியத்தை பார்க்கிறோம். இந்த உயிர்த்தெழுதல் பண்டிகை நமக்கு சொல்கிற காரியம் என்ன? உறுதிப்படுத்தின ஆண்டவர், உறுதிப்படுத்தின ஆண்டவர். அது மாத்திரமல்ல, ரெண்டாவது ஆண்டவர் சொல்லுகிற உயர்த்தப்பட்ட ஆண்டவர். அது மாத்திரமல்ல, உடன் இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஜெபம். நேற்றும் இன்றும் மாறாதவரே சுவாமி, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையின்படி நீர் எங்களோடு கூட பேசினீர். நீர் ஆண்டவரே, நீர் எதை சொன்னீரோ அதை நீர் உறுதிப்படுத்தி உயிர்த்தெழுந்தீர். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட உடன் இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவரே நீர் சொன்னீர். அது மாத்திரமல்ல தகப்பனே, ஆண்டவரே நீர் ஆண்டவரே தாழ்த்தின நிமித்தமாய் உயர்த்தப்பட்டீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றையும் ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் நீர் இடைப்பட்டிருக்கிறீர். நம்பிக்கையற்ற தன்மையில் இருக்கலாம், கவலைகளில் இருக்கலாம் ஆண்டவரே, பலவிதமான கஷ்டங்களில் இருக்கலாம் ஆண்டவரே, பாவமான வாழ்க்கையில் இருக்கலாம். எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நீர் அப்படிப்பட்டவர்களை ஆறுதல் படுத்தும்படியாகவும், அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்படியாகவும், தடைகளை உடைக்கும்படியாகவும் நீருக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த கல்லை எங்களுக்காக யார் புரட்டி போடுவார்கள் என்று சொல்லி அன்றைக்கு ஆண்டவரே அந்த ஸ்திரீகளை யோசித்துக் கொண்டிருந்த போது அந்த கல்லுகள் புரட்டப்பட்டிருந்தது. அந்த வண்ணமா எங்களுக்காக காரியங்களை யார் செய்வார்கள், எனக்காக உதவி யார் செய்வார்கள், எனக்காக இந்த பாவத்திலிருந்து நான் எப்படி வெளியே வருவேன் என்று சொல்லி ஒருவேளை மக்களை யோசிக்கலாம் ஆண்டவரே. அப்படிப்பட்டவர்களை ஆண்டவரே நீர்தாமே விடுவித்து அவர்களை பலப்படுத்தும்படியாக இந்த கரத்தில் கேட்கிறேன். எல்லாவற்றையும் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.